Hi childrens, I am Nithya, M S C B Ed Maths. இப்போ நம்ம moondram vaguppu கணிதம் அலகு ரெண்டு எண்கள் எண்கள்ன்ற டாபிக்கை பத்தி பார்க்க போறோம். பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா எட்டு ஒன்பது ரெண்டுத்தையும் பார்க்க போறோம் இந்த வீடியோவில். இப்போ எண்கள் அப்படின்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு இந்த மாதிரி போயிட்டே இருக்கிறது தான் எண்கள்னு உங்களுக்கு தெரியும், சரிங்களா? இப்போ வந்து அதை பத்தி பார்க்கலாம். ஓகே, இப்போ புக்கு பாருங்க, இங்க பாருங்க, ஒரு சும்மா ஒரு இன்ட்ரடக்ஷன். இப்போ என்ன அப்படின்னா அலகு ரெண்டு எண்கள். படத்தை பார்த்து பூக்களின் எண்ணிக்கைக்கு ஏற்ப எண் மற்றும் எண் பெயர் எழுதுக. பாருங்க, ஒரு மூணு பூ கொடுத்துருக்காங்க. அது என்னென்னு நம்ம கவுண்ட் பண்ணி நம்பர்ஸ்லயும் எழுதணும், அது வேர்டாவும் எழுதணும், சரிங்களா? பாருங்க, ஃபர்ஸ்ட் வந்து என்ன பூ கொடுத்துருக்காங்க? ரோஜா பூ கொடுத்துருக்காங்க. எண்ணலாமா? பாருங்க, one two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen seventeen eighteen nineteen twenty. Twenty போட்டாச்சு. இப்போ இருபதுன்னு எழுதணும். இ ரு ப து இருபது முடிஞ்சிச்சிங்களா? இப்போ அடுத்து இந்த வெள்ளை கலர் பூ பார்க்கலாங்களா? என்னங்க? ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு. பதினஞ்சுன்னு நம்பரை எழுதிட்டு எழுத்தால எழுதணும். ப தி நை இன் து அப்படின்னு சொல்லிட்டு வார்த்தையால எழுதணும், சரிங்களா? அடுத்தது இந்த பூ, இந்த பூ எங்க இருக்கு பாருங்க, இங்க இருக்கு பாருங்க. என்னங்க? ஒன் ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. பத்துன்னு எழுதிட்டு வார்த்தையாலும் ப இத்து பத்துன்னு எழுதணும். இதெல்லாம் உங்களுக்கு சின்ன கிளாஸ்லயே படிச்சிருப்பீங்க. இது சும்மா உங்களுக்கு ஒரு இன்ட்ரோடக்ஷன் தான், சரிங்களா? எழுதிட்டீங்களா? சரி, நெக்ஸ்ட் பேஜ் பார்க்கலாமா? இப்போ இது அடுத்த பக்கம், ஒன்பதாவது பக்கம். ஒவ்வொரு படத்தில் கோடிட்ட இடங்களை விடுபட்ட எண்களால் நிரப்புக. அதாவது என்ன அப்படின்னா நம்பர் கொடுத்துருப்பாங்க, ஸ்பேஸ் இருக்கும், அதுல நீங்க வந்து எழுதணும், சரிங்களா? ஏழு பாருங்க, ஃபர்ஸ்ட் ஒன் போலாமா?
பார்க்கலாமா? ஓகே, பார்க்கலாம். பாருங்க, ஐம்பத்தி ஒண்ணு இருக்கு. ஐம்பத்தி ஒண்ணுக்கு அப்புறம் என்னன்னு உங்களுக்கு கண்டிப்பா தெரியும். என்னது? ஐம்பத்தி ரெண்டு எழுதணும். அதுக்கப்புறம் என்ன வரும்? ஐம்பத்தி மூணு. அதுக்கப்புறம் ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தி அஞ்சு அவங்களே கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன வரும்? ஐம்பத்தி ஆறு, அப்புறம் ஐம்பத்தி ஏழு, அடுத்தது ஐம்பத்தி எட்டு, ஐம்பத்தி ஒன்பது, அறுபது. முடிஞ்சிச்சு. ஃபர்ஸ்ட் ஒன் முடிஞ்சிச்சா? அடுத்தது போலாமா? பிக்கு போலாமா? ஓகே, பிக்கு பாருங்க, அவங்க ஃபர்ஸ்ட் ஒன் கொடுக்கவே இல்லை. செகண்ட் ஒன் கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்க? எழுபத்தி அஞ்சு. எழுபத்தி அஞ்சுக்கு முன்னாடி என்ன வரும்? எழுபத்தி நாலு அப்படின்னு கரெக்டா எழுதணும். சரியா? எழுபத்தி நாலு எழுதிட்டோம். எழுபத்தி அஞ்சு அவங்களே கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் எழுபத்தி ஆறு, அதுக்கப்புறம் எழுபத்தி ஏழு, எழுபத்தி எட்டு, அதுக்கப்புறம் என்ன வரும்? எழுபத்தி ஒன்பது. முடிஞ்சிச்சா? நெக்ஸ்ட் சி. இப்ப சில ஒரு மரம் கொடுத்துருக்காங்க. அதை வச்சுதான் இதை நம்ம ஃபில் பண்ணணும். சரிங்களா? இந்த மரத்துக்கு நடுவுல என்ன நம்பர் கொடுத்துங்கிறாங்க பாருங்க, அஞ்சு கொடுத்துருக்காங்களா? அதுக்கப்புறமேட்டு ஏரோ மார்க் கொடுத்துருக்காங்க. அஞ்சு ஏரோ மார்க்லாம் எங்கெங்கெல்லாம் போதோ அது ஃபுல்லா நம்ம ஃபினிஷ் பண்ணா நம்ம இதை வந்து எழுதிடலாம். சரியா? அஞ்சுல இருந்து ஏரோ மார்க் எங்க போகுது? பத்துக்கு போகுது. அஞ்சு, அஞ்சுக்கு அப்புறம் பத்து. உங்களுக்குலாம் கண்டிப்பா தெரியும் நான் நினைக்கிறேன். அஞ்சாவது வாய்ப்பாடு அஞ்சு பத்து பாஞ்சு, அதாவது அஞ்சு அஞ்சா ஆட் பண்ணிக்கிறோம். தெரியும் தானே? அஞ்சு அஞ்சா கூட்டிக்கிறோம். அஞ்சு அஞ்சு கூட அஞ்சு கூட்டினா பத்து, பத்து கூட அஞ்சு கூட்டினா என்ன வரும்? பதினொன்னு, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு. பதினஞ்சு போடணும். சரிங்களா? அதுக்கப்புறமேட்டு என்ன ஏரோ மார்க் எங்க போகுது? இருபதுல போகுது. அஞ்சு ஆட் பண்ணி இருபது. இருபதுல இருந்து ஒரு ஏரோ மார்க் வந்து காலியா இருக்கு. என்ன பண்ணணும்? அஞ்சு ஆட் பண்ணா என்ன வரும்? இருபதுல இருந்து அஞ்சு ஆட் பண்ணா இருபத்தி அஞ்சு. அதுக்கப்புறமேட்டு முப்பது. முப்பதுல இருந்து அஞ்சு ஆட் பண்ணா என்ன வரும்? முப்பத்தி அஞ்சு. முப்பத்தி அஞ்சுல இருந்து அஞ்சு ஆட் பண்ணா நாற்பது. நாற்பதுல இருந்து அஞ்சு ஆட் பண்ணி சொல்லுங்க பார்க்கலாம். நாற்பத்தி ஒண்ணு, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி மூணு, நாற்பத்தி நாலு, நாற்பத்தி அஞ்சு. நாற்பத்தி அஞ்சு போட்டாச்சா? ஓகே, இது நம்ம ஃபுல்லா என்ன பண்ணிட்டோம்? ஃபினிஷ் பண்ணிட்டோம். இப்ப எழுதலாமா? சொல்லுங்க. அஞ்சு, பத்து, பதினஞ்சு, இருபது, இருபத்தி அஞ்சு, முப்பது, முப்பத்தி அஞ்சு, நாற்பது, நாற்பத்தி அஞ்சு. முடிஞ்சிச்சிங்களா? இந்த மூணு ஓரளவு உங்களுக்கு தெரிஞ்சிச்சிங்களா? உங்களுக்கு இது தெரியும். இருந்தாலும் ஒன் டைம் உங்களுக்கு இது வந்து நான் என்ன செய்யறேன், ஞாபகப்படுத்துறேன். சரிங்களா? அடுத்தது போலாமா? பாருங்க, கொடுக்கப்பட்டுள்ள கூற்றுகளுக்கு கூட்டலுக்கு பிளஸ் குறியீட்டும் கழித்தலுக்கு மைனஸ் குறியீடும் நிரப்புக. அதாவது நம்பர் கொடுத்துருக்குறாங்க, டேஷ் கொடுத்துங்கிறாங்க. நீங்க அது வந்து கூட்டல் சிம்பிளா கழித்தல் சிம்பிளான்னு நீங்க வந்து போடணும். சரிங்களா? போடலாமா நாம இப்ப?
ஒன்பது ஒரு டேஷ் கொடுத்துருக்காங்க, மூணு கொடுத்துருக்காங்க, ஈக்குவல் டு பனிரெண்டு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பாருங்க, ஈஸியா நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இந்த நம்ம கொடுத்துங்கிற ரெண்டு நம்பரையும் பாருங்க. ரெண்டு நம்பரை விட ஆன்சர் வந்து பெருசா இருந்துச்சு அப்படின்னா கூட்டல் கூட்டல் குறி போட்டுக்கணும். சரிங்களா? ஒன்பது மூணு இது ரெண்டுத்தை விட பன்னிரெண்டு வந்து பெருசு தானே, அதனால நம்ம கூட்டல் குறி போட்டுக்கணும். இப்போ நான் இது ஈஸி மெத்தடு. இப்போ ப்ராசஸா போலாமா? ஒன்பது ஒன்பது கூட மூணு கூட்டணும். ஒன்பதுக்கு அப்புறம் என்ன வரும்? பத்து, பதினொன்னு, பன்னெண்டு. அப்ப என்ன பண்ணிருக்காங்க? ஆட் தானே பண்ணிருக்காங்க. அதனால பிளஸ் சிம்பிள் போட்டேன். சரிங்களா? இப்ப அடுத்தது நீங்க சொல்லுங்க பார்க்கலாம். எண்பது ஒரு dash eleven equal to ninety one. பாருங்க, நான் ஈஸியா சொன்ன மெத்தடு பாருங்க. இந்த ரெண்டு நம்பரை விட இந்த நம்பர் எப்படி இருக்குது? பெருசா இருக்குது. அப்ப என்ன குறி போடணும்? கூட்டல் குறி போட்டாச்சு. புரிஞ்சுச்சா? இது ரொம்ப ஈஸியா இருக்குது தானே? கண்டிப்பா. உம் நெக்ஸ்ட் பாருங்க, ஐம்பத்தி ஆறு ஒரு டேஷ் இருபத்தி ஒன்னு ஈக்குவல் டு முப்பத்தி அஞ்சு. இதுக்கு பாருங்க, மைனஸ்க்கு ஒரு ஈஸி மெத்தட் என்ன அப்படின்னா, இப்ப நீங்க ஃபர்ஸ்ட் நான் ஃபர்ஸ்ட் சொன்ன மெத்தட் நீங்க முதல்ல பாருங்க. பாருங்க, இது ரெண்டு நம்பரை விட இந்த நம்பர் வந்து எப்படி இல்ல, பெருசா இல்ல. அப்படின்னா இதுக்கு வந்து என்ன குறி வராது, கூட்டல் குறி வராதுன்னு ஒரு முடிவுக்கு வந்துருங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த ஐம்பத்தி ஆறு பார்க்கணும். ஐம்பத்தி ஆறை விட ஆன்சர் வந்து எப்படி இருக்கு? சின்னசா இருக்கு நம்பர். அதனால என்ன குறி வரும்? மைனஸ் குறி. புரிஞ்சா? ஓகே, அடுத்தது போலாமா? தொண்ணூத்தி ரெண்டு டேஷ் இருபது ஈக்குவல் டு எழுபத்தி ரெண்டு. பாருங்க, இந்த ரெண்டு நம்பரை விட இந்த ரெண்டு நம்பர் பெருசா இருக்கா? இல்ல. அப்ப கூட்டல் குறி வராது. இப்ப பாருங்க, தொண்ணூத்தி ரெண்டு தொண்ணூத்தி ரெண்டு விட இந்த நம்பர் எப்படி இருக்கு? சின்னசா இருக்கு. அதனால மைனஸ். ஓகேவா? இது வந்து ஈஸியா நீங்க போடுறதுக்காக தான் நான் சொல்றேன். சரிங்களா? அடுத்தது பனிரெண்டு ஒரு டேஷ் ஈக்குவல் டு ஒன்பது. பனிரெண்டு விட இந்த நம் ஒன்பது எப்படி சின்ன நம்பர், அதனால நான் வந்து என்னென்ன குறி போட்டேன்? மைனஸ் குறி போட்டாச்சு. எழுபத்தி அஞ்சு டேஷ் பதினேழு ஈக்குவல் டு தொண்ணூத்தி ரெண்டு. இந்த ரெண்டு நம்பரை விட இந்த ரெண்டு நம்பர் எப்படி இருக்கு? ஆன்சர் பெருசா இருக்கு. ஸோ கூட்டல் குறி போட்டாச்சு. ஓகேவா? புரிஞ்சுங்களா இந்த வீடியோ? பாய், நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.